திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை தொகுப்பு ஒன்று, பாடல் எண் தொன்னூற்றி எட்டு, மதுரை ஸ்தலத்து பாடல். பாடலின் பதம் பிரித்த வரிகள்: பரவு நெடுங்கதிர் உலகில் விரும்பிய பவனி வரும்படி அதனாலே பகர வளங்களும் நிகர விளங்கிய இருளை விடிந்தது நிலவாலே வரையினில் எங்கணும் உலவி நிறைந்தது வரிசை தரும்பதம் அதுபாடி வளமொடு செந்தமிழ் உரைசெய்ய அன்பரும் மகிழ வரங்களும் அருள்வாயே. அரஹர சுந்தர ஆறுமுக என்றுனி அடியர் பணிந்திட மகிழ்வோனே அசல நெடுங்கொடி அமையுமை தன்சுத குறமகள் இங்கித மணவாளா கருதரு திண்புய சரவண குங்கும களப மணிந்திடு மணிமார்பா கனக மிகும்பதி மதுரை வளம்பதி அதனில் வளர்ந்தருள் பெருமாளே. இப்பாடலின் பொருள்: யாவரும் துதிக்கும் நீண்ட கதிர்களை உடைய சூரியன் உலகில் உள்ளோர் விரும்பும்படி உலாவரும் காட்சிதானோ இந்த திருவடி என்றும், சொல்லத்தக்க வளப்பங்களுக்கு ஒப்பாக விளங்குவதும் இருளை போக்கி உதிக்கும் நிலவொளிதானோ இந்த திருவடி என்றும், மலைகள் தோறும் எங்கும் உலாவி நிறைந்து வரிசையான காட்சியை தரும் உன் திருவடியை நான் பாடி சொல்வளம் பொருள் வளத்துடன் செந்தமிழ் பாக்களால் உன்னை புகழ அப்பாடல்களை கேட்டு அன்பர்கள் அகமகிழ வரங்களை தந்து அருள் புரிவாயாக. அரஹர அழகா ஆறுமுகனே என்று உன்னை தியானித்து அடியார்கள் வணங்க மகிழ்ச்சி கொள்பவனே, ஹிமவானின் மகளான பெருமை வாய்ந்த கொடியைப் போன்ற அம்மை உமாதேவி பெற்ற பிள்ளையே, குறமகள் வள்ளிக்கு இனிமையான மணவாளனே, நினைப்பதற்கு அருமையான திண்ணிய புயங்களை உடைய சரவண பவனே, குங்குமமும் சந்தனமும் சேர்த்து அணியும் அழகிய மார்பனே, பொன்னிறைந்த நகரமாகிய மதுரை என்ற செழிப்பான தலத்தில் விளங்கி வீற்றிருந்து அருளும் பெருமாளே. திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை தொகுப்பு ஒன்று, பாடல் எண் தொன்னூற்றி ஒன்பது, திருவிடைக்கழி ஸ்தலத்து பாடல். பாடலின் பதம் பிரித்த வரிகள்: பகரு முத்தமிழ் பொருளும் மெய்த்தவ பயனும் எப்படி பலவாழ்வும் பழைய முத்தீர் பதமும் நட்புற பரவு கற்பகத் தருவாழ்வும் புகரில் புத்தியுற்று அரசு பெற்றுற பொலியும் அற்புத பெருவாழ்வும் புலனகற்றிட பலவிதத்தினை புகழ் பலத்தினை தரவேணும் தகரிலற்ற கை தலம் விடப்பினை சரவணத்தினில் பயில்வோனே தனிவனத்தினில் புனமரத்தியை தழுவு பொற்புய திருமார்பா சிகர வெற்பினை பகிரும் வித்தக திரளயிர்ச்சுடர் குமரேசா செழுமலர் பொழில் குரவமுற்ற பொற்திருவிடைக்கழி பெருமாளே. பாடலின் பொருள்: புகழ்பெற்ற முத்தமிழ் பொருளையும் செம்மையான தவப்பயனையும் எல்லா உலகங்களின் சாரமான வாழ்வையும் பழமையான முத்தி வீட்டையும் இன்புறுகின்ற புகழ்மிக்க கற்பகத்தருவின் வாழ்வையும் பொறி புலன்களை அடக்கிட தேவரீரது பலதரப்பட்ட பெருமைகளை புகழும் ஆற்றலையும் தந்தருள்வீராக. ஆட்டுமுகம் பெற்ற தக்கனது வேள்வியில் கரமறுபட்ட அக்னி தேவன் ஆறு அனற்பிழம்புகளையும் கொண்டு போய்விட ஒரு திருவுருவம் கொண்டு சரவண பொய்கையில் இனிது விளையாடல் புரிந்த முருகப்பெருமானே, தனிமையான கானகத்தில் தினைப்புனம் காவல் புரிந்த வள்ளி நாயகியை தழுவிய அழகிய தோள்களுடன் கூடிய சிறந்த திருமார்பை உடையவரே, உயர்ந்த கிரௌஞ்சமலையை பிளந்த ஞானமே ஆகிய சக்தி என்னும் வேலாயுதத்தை உடைய ஒளியுடன் கூடிய குமார கடவுளே, செழுமை தங்கிய பூஞ்சோலைகளில் குராமரம் நிறைந்த அழகிய திருவிடைக்கழியில் எழுந்தருளியுள்ள பெருமிதம் உடையவரே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வடிவேல் முருகனுக்கு அரோகரா. அருள்வாயே முருகா அருள்வாயே, அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே. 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 பரவு நெடுங்கதிர் உலகில் விரும்பிய பவனி வரும்படி அதனாலே பகர வளங்களும் நிகர விளங்கிய இருளை விடிந்தது நிலவாலே. பறையினில் எங்கனும் உலவி நிறைந்தது வரிசை தரும் பதம் அது பாடி பழமோடு செந்தமிழ் உரை செய்ய அன்பரும் மகிழ வரங்களும் அருள்வாயே. அரகர சுந்தர ஆறுமுக என்று நீ அடியர் பணிந்திட மகிழ்வோனே. அசல நெடும் கோடி அமையுமை தன்சூத புறமகள் இங்கித மணவாளா. கருதரு தின்புய சரவண குங்கும களபமணிந்திடும் மணிமார்பா. கனகமிகும் பதி மதுரை வளம் பதி அதனில் வளர்ந்தருள் பெருமாளே. அருள்வாயே முருகா அருள்வாயே, அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே.
அருள்வாயே முருகா அருள்வாயே, அன்பர் மகிழ வரங்களும்
அருள்வாயே. பகரும் முத்தமிழ் பொருளும் தவ பயனும் எப்படி பல வாழ்வும் பழைய முத்தியில் பதமும் நட்புற பரவு கற்பக தருவாழ்வும் புகரில் புத்தியுற்றரசு பெற்றுற பொலியும் அற்புத பெருவாழ்வும் புலநகற்றிட பல விதத்தினை புகழ் பலத்தினை தரவேணும். தகரில் அற்றகை தலம் விடப்பிணை சரவணத்தினில் பயில்வோனே. தனிவனத்தினில் புனமரத்திகை தழுவு பொற்புய திருமார்பா. சிகர விற்பினை பகிரும் வித்தக திரளியிற் சுடர் குமரேசா. செழுமலர் பொழிற் குரவ முற்ற பொற் திருவிடை களி பெருமாளே. அருள்வாயே முருகா அருள்வாயே, அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே. அருள்வாயே முருகா அருள்வாயே, அன்பர்
மகிழ வரங்களும் அருள்வாயே.
வரையினில் எங்கனும் உலவி நிறைந்தது வரிசை தரும் பதம் அது பாடி பழமோடு செந்தமிழ் உரை செய்ய அன்பரும் மகிழ வரங்களும் அருள்வாயே. அருள்வாயே முருகா அருள்வாயே, அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே. அருள்வாயே முருகா அருள்வாயே, அன்பர் மகிழ வரங்களும் அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே.
அருள்வாயே.
அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.